Praise the Lord. Hallelujah. இந்த காலவேளையிலே மீண்டும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு பலனுள்ளதாக இருக்கிறது. அந்த வார்த்தையின் வழியாக இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையை மாற்றி பெரிய காரியங்களை செய்கிறது. இந்த காலை வேளையில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், ஏன் என்ற கேள்விகளோடு இருக்கலாம், துக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், அநேக போராட்டங்கள் மத்தியில் காணப்படலாம். இந்த நாள் வரைக்கும் அநேக காரியங்களிலே விடுதலை இல்லாமல் இருக்கலாம், சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கும் ஒரு வார்த்தையை அவர் பேசுகிறார். அந்த வார்த்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். அல்லேலூயா. மனதுருக்கமுள்ள தேவன் உங்களை சந்திக்கிறார். கர்த்தர் மனதுருக்கம் நிறைந்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நமக்காக மனதுருகி கல்வாரி சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்தார், ஜீவனை கொடுத்தார், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரமாய் போன பொழுது கர்த்தரை ஆராதிக்காமல் பாகால்களை அந்நிய தேவர்களை ஆராதித்த பொழுது, மனம் போன வாழ்க்கை வாழ்ந்த பொழுது அவர்கள் வாழ்க்கை மிகவும் வருத்தத்திலே போனது. எங்க திரும்பினாலும் வருத்தம், கஷ்டம், பாடு, வேதனை, துக்கம், பற்றாக்குறை, வியாதி, கொள்ளை நோய், இப்படி நியாய தீர்ப்புக்கு மத்தியிலே கடந்து போனார்கள். பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புதலை தேவன் விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்காக மனதுருக வேண்டுமானால், இன்றைக்கு பார்க்கிற சில பிரச்சனைகளுக்கு முடிவு வர வேண்டுமானால் நாம் கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு நாம் அந்நிய காரியங்களிலே ஒருவேளை நாம் இன்றைக்கு சிக்கிக் கொண்டிருப்போமானால், தேவனை விட மற்ற காரியங்களை நாம் மையப்படுத்தி கொண்டிருப்போமானால், ஆண்டவரை விட்டு தூரமாயிருப்போமானால், கர்த்தர் திரும்பவும் நம்மை நேசிக்கிறார். நம்மேல் மனதுருக்கமாய் இன்றைக்கு சந்திக்கிறார். அன்றைக்கு பாருங்கள், அவர்கள் அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு, அப்போ அவங்க வாழ்க்கையின் வேதனைக்கு துக்கத்துக்கு காரணம் அவர்கள் வாழ்க்கை நடுவில் தேவன் இல்லை. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை மையப்படுத்துவோம், கர்த்தருடைய விசுவாசத்திலே நிற்போம். கர்த்தருக்கு ஆராதனை செலுத்தும்படி, அவரை நாம் மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெதஸ்தா குளத்தண்டையிலே கடந்து வரும் பொழுது 38 வருஷமாய் வியாதியா இருந்த ஒரு மனுஷனை கண்டு மனதுருகினார். மத்தேயு 14:14 சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களைக் கண்டு அவர்களின் மேல் மனதுருகி வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். இந்த வேளையில கூட விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் மேல் மனதுருகுகிறார். எத்தனையோ வியாதி படுக்கை தீராத அல்லது தீர்க்க முடியாத இப்படிப்பட்ட ஒரு பலவீனம் இருக்கலாம். உங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்திலோ பிள்ளைகளுக்கோ யாருக்கு வேணாலும் இருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் மனதுருகுவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரிடத்திலே உங்களுடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரை உங்கள் வாழ்க்கை நடுவிலே வைத்து அவரை ஆராதிக்க ஒப்புக்கொடுங்கள். மனம் திரும்ப வேண்டியதிலே மனம் திரும்புங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, மனதுருக்கம் நிறைந்த தேவனே, இப்பொழுதும் கூட உமது வல்லமை இவர்கள் நடுவிலே, இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறவருடைய நடுவிலே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உமது வல்லமை ஒவ்வொருத்தர் குடும்பத்தின் நடுவிலே, வாழ்க்கை நடுவிலே கடந்து வருவதாக என்று ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கையிலே, பிசாசின் பிடியிலே, கட்டுகளிலே, வேதனைகளிலே, துக்கங்களிலே, பற்றாக்குறைகளிலே, போராட்டத்திலே, கண்ணீரின் பாதையிலே உள்ளவர்களுக்கு நடுவிலே கர்த்தாவே, இதுவரை காணப்பட்ட எல்லா சத்துரு பிசாசின் கிரியைகள், பாகாலுடைய ஆளுகைகள், அந்நிய கிரியைகள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு அவர்கள் நடுவிலிருந்து அது எடுக்கப்பட்டு போய் பாவம், சாபம், மந்திர சக்திகள் எல்லாம் இந்த குடும்பத்தின் நடுவிலிருந்து எடுக்கப்பட்டு போவதாக, கைகளின் பிரயாசங்களிலிருந்து ஆண்டவரே எடுக்கப்பட்டு போவதாக. இயேசுவின் நாமத்தில் குடும்பத்தில் அன்பு, சமாதானம், சந்தோஷம் இல்லாமல் செய்கிற எல்லாவித பிரிவினை போராட்டத்தின் கிரியைகள் நடுவிலிருந்து எடுத்து போடப்படுவதாக. மனதுருக்கம் இறங்கி வரட்டும், மனதுருக்கம் இறங்கி வரட்டும். வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் இப்பொழுது தொடுவீராக. உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை 38 வருஷம் வியாதியா இருந்த மனுஷனை தொட்டு ஆண்டவரை எழுப்பின வல்லமை, வார்த்தை அனுப்பி எழுப்பின வல்லமை இப்பொழுது இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கைக்குள்ளும் பாய்வதாக, சரீரத்துக்குள் பாய்வதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழுந்து நட என்று சொன்ன வல்லமை இறங்கட்டும். ஆண்டவர் ஜீவனை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உயிர்ப்பிப்பீராக. மனதுருக்கம் இறங்கி வந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் இன்று முதல் ஒவ்வொரு மேலும் மனதுருகி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மனதுருக்கமாய் கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். எப்பொழுதும் அவரை நாம் நம்பியிருப்போம். ஆமென்.